அழகுடா, டை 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 டை, நொறுக்குதா நொறுக்குதா, ஆச்சடா ஆச்சடா, அருமை, ஆ அருமடா அருமடா, நோரிக்கை இருக்குதா நோரிக்கை இருக்குதா, அருமை அருமை.
மாட்டை உரிமையாளர் வெளில வாப்பா. ஏ மாட்டை
என்ன ஆச்சு?
ஒரு ஆளு ஒரு ஆளு
உரிமையாளர் வெளில வா.
அருமடா, மாடு வெற்றி பெற்றது தம்பி. இப்ப போற மாடு வெற்றி பெற்றது, அந்த மாடு பிடிபட்டது. மாடு வெற்றி பெற்றது.
சரவணனே
நாட்டார்கள் வழங்க ஒரு அண்டா அந்த வீரர் கொடுத்து விடுங்க. ஏ கொம்பு பிடிக்காத தம்பி, மாடு வெற்றி பெற்றது. மாடே கொம்பு பிடிக்க கூடாது தம்பி. இதோ அப்படி ரெண்டு பேரும் போனா போங்க, எங்களுக்கு என்ன? மாடு பிடி மாடு யாருக்கும் பரிசுல போ. எதிர்பார்த்த மாடு வருது வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெள்ள மாடு வெற்றி பெற்றது. வெள்ள மாடு பரிசு போடு, அப்படி போடு. லேட்டாகுன்னு சொல்ல வேணாம்ட்டாங்கப்பா. அழகா அழகா சூப்பர். டை டை, கருப்பு புல்லட்டு கருப்பு புல்லட்டு முடிச்சா ஓட்டி பாரு. அழகா அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. டேய் வாழ எடுக்கா தம்பி, மாட்டுக்கா தம்பி, பூரா ஊழ அம்புட்டு பேருமே ஊழ வேலை ஊரம் பண்றது. மாடு புடி மாடு.
ஆளு பூரா கீழே இறங்கு. தயவு செஞ்சு பேருக்கால இருக்க ஆளு பூரா கீழே இறங்கிரு.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. காரி மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இதனால அடி வாங்காதீங்க. பேருக்கால இருக்க பூரா கீழே இறங்கிரு.
காரி மாடு
ஒரு நாலு பேர் கமிட்டியில இருந்து பின்னாடி போக சொல்லுங்க. அங்க பின்னாடி அங்க பூரா பெரவாடியில பூரா மல்லுக்கட்டா இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடி வாங்காத, இறங்கு கீழே இறங்கு. இப்பதான் அந்த பேருக்கால கீழே விழுந்துச்சு.
மாடு பிடி மாடுப்பா. ரொம்ப மாடு மாடு வெற்றி பெற்றது. அழகுடா, சூப்பர் சூப்பர். காரி மாடு வெற்றி பெற்றதுப்பா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. அந்த தம்பி ஒரே ஆள் பிடிங்க இருக்கிற மாதிரி மாடு பிடி மாடியா. இப்ப போற மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்ராய் தம்பி, மாடு பிடி மாடு. வாடா வாடா சிங்க தமிழா, எல்லாரும் கீழே இறங்குங்க.
வரும்போது சொல்லு.
அழகுடா, விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க, என்னை குறை சொல்லக்கூடாது. மாடு பிடி மாடு வா. தயவு செய்து கொஞ்சம் வேலைப்படுத்துங்க ஐயா. அவுக்கிறவர் யாரியா? இப்படி பத்து பேர் பிடிச்சா நாங்க என்ன பண்றது? அப்படி ஒத்தையா போ. மாடு பிடி மாடு. தலைவர் சொல்றாரு பாருங்க, மாடு போக மாட்டேங்குது நீ. ஆஹ் அருமை அருமை. மாடு பிடி மாடியா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா அந்த வீரனை கொடுத்து விடுங்க.
விட்றா தம்பி, மாடு பிடி மாடுப்பா. டேய் அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெட்டி விட்டுறது. பூங்குன்ற நாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டு பேரும் பிடிச்சோம்னா நாங்க என்ன பண்ண முடியும்? மாடு பிடி மாடு யாருக்கும் பரிசு இல்ல. பொங்கல் மாடு பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டாங்க. ஆஹ் அந்த அவ்வளவுதான். விட்டுறா தம்பி, விட்டுறாத. எட்டு போட்டா லைசன்ஸ் உண்டு. விட்டுறாதா தம்பி, விட்டுறாத. நல்லா உழுகுறாண்டா மாடு பிடி மாடு. ஆனா எங்களுக்கே தண்ணி இல்ல, நீ சும்மாறா. பூங்குன்ற நாடு என்னாச்சு? பூங்குன்ற நாடு விழாக்குழு உத்தரவு. இது வாடி சொல்லிட்டு யாரும் வெளியில போய் மாட்டை பிடிக்காதீங்க. மாட்டுக்காரர் தான் கயிறு போட்டுக்குருவாரு. தம்பி ஒரு ஆள் பிடிப்பான்.
ஏய் தம்பி, ஏய் விலைய ஏன் மறைக்கிறீங்க? ஏய் ஏய் ரெண்டு பேரும் விலையா ஏன் இப்படி நிற்கிறீங்க? மறைக்குதியா?
ஒரு கண்ணு குட்டியா அதுக்கு தேத்தனை மாடு. விட்றா தம்பி, மாடு பிடி மாடுப்பா. அந்த சிங்க தமிழன் வர சொல்லியா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா அந்த பையன் கொடுத்துருங்க. மாடு வெட்டி விட்டது. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க. சூப்பர் ரோசாப்பு குலுங்குது. மாடு வெட்டி விட்டுருப்பா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் அது ஒண்ணு சொல்லக்கூடாதுட்டாங்க. அழகுடா அழகுடா, சூப்பரா சூப்பரா. மாடு குடி மாடு வாடா சிங்கம் சிங்க தமிழா ஒடியாடா ஒடியா ஒடியா. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா அந்த வீரன் கொடுத்து விடுங்க. அந்த வீரனை கொடுத்து விடுங்க தம்பி. இருபது முப்பது மாடு பிடிச்சா ஒரு பாத்திர கடையை வைக்கலாம், பர்னிச்சர் கடை வைக்கலாம் தம்பி. மாடு வெட்டி விட்டுருப்பா. மாடு வெட்டி விட்டு இருந்தா அந்த பச்சை கட்டி கொடுத்து விடுங்க.